தெற்கு மக்கள் மத்தியில் அதிருப்திகளை ஏற்படுத்திய அரசாங்கத்தின் செயற்பாடு, சாணக்கியன் பகீர். ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்யுமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம். இலங்கைக்கு படையெடுக்கவுள்ள சீனர்கள், ருவான் ரணசிங்க தெரிவிப்பு. வாகனங்கள் தொடர்பில் அளிக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா? வசந்த ஜாபா பண்டார கேள்வி. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்ட விவகாரம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட பாராளுமன்ற பணிக்குழாமின் அதிகாரிகள். நாட்டில் ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. கல்லோயா ஆற்றின் கரை உடைப்பெடுக்கும் அபாயம், வெளியேற்றப்பட்ட நாற்பது குடும்பங்கள். இன்று கைது செய்யப்பட்டுள்ள தென்கொரிய ஜனாதிபதி. நாகர்கோவில் பகுதியில் கரையொதுங்கிய மர்ம வீடு. தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சில செயற்பாடுகள் தெற்கு மக்கள் மத்தியில் அதிருப்திகளை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு கிழக்கு வாழ் மக்களுடைய எதிர்காலத்தை குறித்து பாரிய பொறுப்பு எனக்கும் எனது கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இருக்கிறது. அந்த வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என கூறுவார்கள். கடந்த காலங்களில் கூட தை பிறந்தால் நமது தமிழ் மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் என்கின்றதன் அடிப்படையில் நாங்கள் அரசியலில் ஈடுபட்டோம். எங்களுடைய அரசியல் தீர்வு விடயம் மற்றும் எமது மக்களின் அடிப்படை போன்ற விடயங்களில் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். சில விடயங்கள் முழுமையாக திருப்தி அடையக்கூடிய நிலையில் காணப்படவில்லை. சில விடயங்களில் சில முன்னேற்றகரமான நகர்வுகளை முன்னெடுத்திருந்தோம். இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு மக்கள் என்ற அங்கீகாரத்துடனும் எங்களுடைய சகல அதிகாரங்களுடனும் வாழ வேண்டும் என்பதற்கான அரசியல் தீர்வு ஒன்றை உருவாக்குகின்ற பணியில் முன்னேற்றகரமான செயற்பாடுகளுக்கு அரசாங்கத்திற்கு அழுத்தங்களை கொடுக்கும் நோக்கோடு செயற்படுவோம் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக பாராளுமன்ற பணிக்குழாமின் அதிகாரிகள் சிலர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற சபை ஆவண அலுவலகத்தின் உயர் அதிகாரி உட்பட சிலர் இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் உட்பட சிலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். முன்னதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் பாராளுமன்றத்திற்கு சென்று அதன் அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். இருப்பினும் சபைத் தலைவர் அலுவலகத்திலிருந்து பெறப்பட்ட கடிதத்தின்படி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டதாக பாராளுமன்ற சபை ஆவண அலுவலகம் தெரிவித்துள்ளது.
பாராளுமன்ற இணையதளத்தில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருப்பது தொடர்பாக அமைச்சர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்த நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பமாகியமையும் குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்திற்கு மதுபானம் ஊடாக வரி வருமானம் பதினொன்று தசம் ஆறு பில்லியன் அதிகரித்துள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மதுபான வரிகளில் இருபது சதவீத அதிகரிப்பு காரணமாகவே இந்த அதிகரிப்பு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் மது அருந்துதல் எட்டு தசம் மூன்று மில்லியன் லீட்டர்கள் வரையில் குறைந்துள்ளதாகவும் அந்த திணைக்களம் கூறியுள்ளது. மதுபானம் மற்றும் புகையிலை பயன்பாட்டுடனான வரி அதிகரிப்பு தொடர்பான விசேட அறிவிப்பை வெளியிட்டு மதுவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிகரெட்டுகள் மூலம் அரசாங்கத்திற்கு கிடைத்த வரி வருமானம் ஏழு தசம் ஏழு பில்லியன் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிகரெட் விற்பனை ஐநூற்று இருபத்தி ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வரையில் குறைந்துள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்யுமாறு கோரி பத்திரிகையாளர் பாதுகாப்பு குழுமம் உள்ளிட்ட பல சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளன. பொதுமக்களின் தகவல் அறியும் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர் பாதுகாப்பு குழுமத்துடன் இருபத்தி நான்கு சிவில் சமூக அமைப்புகள் கூட்டாக இணைந்து இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு சமர்ப்பித்துள்ளன. அத்துடன் இலங்கையில் ஊடகவியலாளர்களை எதிர்கொள்ளும் வன்முறை, அச்சுறுத்தல் மற்றும் அடக்குமுறை போன்ற பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என அவர்கள் குறித்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஊடக அடக்குமுறைக்கு பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் போன்றன ரத்து செய்யப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. இலங்கையின் இயற்கை காட்சி மற்றும் கலாச்சாரத்தை அனுபவிக்க அதிகமான சீன சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவார்கள் என தாம் நம்புவதாக பிரதி வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். தாம் கிட்டத்தட்ட சீனா முழுவதும் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சாரம், உணவு மற்றும் நட்பு என்பவற்றை கொண்டு அந்த நாட்டு மக்களால் ஈர்க்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் சீனாவில் படிக்க வேண்டும் என்ற தனது கனவின் கீழ் ரணசிங்க சீன அரசாங்க உதவித்தொகையை பெற்று சுற்றுலா முகாமைத்துவத்தில் சிச்சுவான பல்கலைக்கழகத்தின் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளின் இரண்டாவது பெரிய ஆதாரமாக சீனா மாறியிருந்தது. ஆண்டு முழுவதும் இரண்டு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இலங்கைக்கு வந்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபதில் கோவிட் காரணமாக அதில் தொய்வு ஏற்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கும் சீனாவுக்கும் நெருக்கமான பொருளாதார, ராஜதந்திர மற்றும் கலாச்சார பரிமாற்றங்கள் உள்ளன என ருவான் ரணசிங்க கூறியுள்ளார். இலங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க ஜனவரி பதினான்காம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை சீனாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இதன்போது இருதரப்பு உறவுகளை புதிய உச்சத்திற்கு ஊக்குவிப்பதற்காக வர்த்தகம் மற்றும் முதலீடு முக்கிய திட்டங்களில் ஒத்துழைப்பு மற்றும் கலாச்சார மற்றும் சுற்றுலா பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல அம்சங்களில் இலங்கையும் சீனாவும் அதிக முடிவுகளை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
பன்னிரண்டு லட்சம் ரூபாவிற்கு விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்யக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை சீர் செய்வோம் என தேசிய மக்கள் சக்தி உறுதிமொழி வழங்கியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த ஜாப்பா பண்டார தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் பின்னர் அனைத்து வீடுகளிலும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை நிறுத்த முடியுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பன்னிரண்டு லட்சம் ரூபாவிற்கு விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்ய முடியும் என பிரதியமைச்சர் நளின் ஹேவகே தேர்தல் மேடைகளில் பிரச்சாரம் செய்திருந்தார் என வசந்த ஜாப்பா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். விட்ஸ் ரக வாகனம் ஒன்றை பன்னிரண்டு லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் எனவும் அரசாங்கம் எழுபது முதல் எண்பது லட்சம் ரூபாய் வரி அறவீடு செய்வதாகவும் நளின் ஹேவகே தேர்தல் பிரசார மேடைகளில் குறிப்பிட்டிருந்தார். வாகனங்களின் விலை அதிகரிப்பானது ஊழல் மோசடி மிக்க அரசியல்வாதிகளின் செயற்பாடுகளினால் ஏற்பட்டது என நளின் ஹேவகே குறிப்பிட்டிருந்தார். இந்த கூற்றுக்களின் அடிப்படையில் வாகனங்கள் விற்பனை செய்யப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த ஜாப்பா அரசாங்கத்திடம் கோரியுள்ளார். அம்பாறையில் ஒன்பது வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய சம்பவம் ஒன்றில் அறுபத்தி ஒன்பது வயதுடைய முதியவர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்யும் நபர் ஒருவரே இவ்வாறு சம்மாந்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட வீரமணி பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை இவ்விடயம் குறித்து சிறுமியின் தாயார் முறைப்பாடு ஒன்றை சம்மாந்துறை காவல் நிலையத்தில் முன்வைத்துள்ளார். குறித்த முறைப்பாட்டிற்கமைய அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்யும் நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வீரமுனை பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்பவர் எனவும் அம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் முதற்கட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட ஒன்பது வயது சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி ஜூன் சுக் யோல் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நாட்டின் ஊழல் தடுப்பு நிறுவனத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த மாத தொடக்கத்தில் அவரை கைது செய்ய புலனாய்வாளர்களின் முதல் முயற்சி தோல்வியடைந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரிய ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவரது பிடியாணையை நீடிக்க நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்தது. கடந்த டிசம்பர் மாதத்தில் ராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியதாகவும் நாட்டில் கிளர்ச்சியை தூண்ட முயன்றதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதியை கைது செய்வதற்காக அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தின் முன் கூடியிருந்த மக்களால் உருவாக்கப்பட்ட தடைகளை மீறி அவர் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை கடும் மழை பெய்யக்கூடும் என குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதிக மழைவீழ்ச்சியால் அம்பாறை கொட்டவெகர பகுதியில் கல்லோயா ஆற்றின் கரை உடைப்பெடுக்கும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள சுதுவெல்ல கிராமத்தில் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி பத்து பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் நேற்றிரவு மழை பெய்யாத காரணத்தினால் இன்றைய தினம் அவர்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் மீண்டும் குடியமர்த்தப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை பகுதியில் பதிவான பலத்த மழை காரணமாக கல்லோயாவின் கரைகள் கடுமையாக அரிக்கப்பட்டுள்ளன. கரையோரம் இடிந்து விழுந்தால் ஏராளமான விவசாய நிலங்களும் பல கிராமங்களும் பாதிக்கப்படும் என அம்பாறை மாவட்ட செயலாளர் சேந்தக அபேவிக்ரம தெரிவித்துள்ளார். கல்லோயா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் டி எஸ் சேனநாயக்கவினால் ஆரம்பிக்கப்பட்டது. சேனநாயக்க சமுத்திரத்திலிருந்து வெளியேறும் நீர் கல்லோயா ஊடாக சென்று ஒலுவில் பகுதியில் கடலில் கலக்கிறது. சேனநாயக்க சமுத்திரம் மற்றும் ஒலுவில் இடையேயான கொட்டவெகர பகுதியில் உள்ள கல்லோயா ஆற்றின் கரை தற்போது பாரிய அரிப்புக்கு உள்ளாகியுள்ளது. எவ்வாறாயினும் சட்டவிரோத மணல் அகழ்வு காரணமாகவே அரிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் கூறுகின்றனர். கல்லோயாவின் கரைகள் இதன் காரணமாக விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான நீரை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சட்டவிரோத மணல் அகழ்வு காரணமாகவே அரிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் கூறுகின்றனர். கல்லோயாவின் கரைகள் இதன் காரணமாக விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான நீரை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் குளங்களின் நீர் அதிகரித்ததை அடுத்து நவகிரி குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டதனால் மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதியில் வெள்ள நீர் ஊடறுத்து செல்வதனால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு வெள்ள நீர் ஊடறுத்து செல்வதனால் பாடசாலை மாணவர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என பலரும் அச்சத்துடன் பயணிக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. தற்போது மூன்றாம் தவணை பரீட்சை பாடசாலை மாணவர்களுக்கு நடைபெறுவதனால் வேத்துச்சேனை, மண்டூர் பிரதேசங்களிலிருந்து வெல்லாவெளி பாடசாலைக்கு வரும் மாணவர்கள் சிரமப்பட்டு பாடசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. எனவே இவ்வாறு ஒவ்வொரு வருடமும் ஏற்படும் வெள்ள அனர்த்தம் காரணமாக தாம் பாதிக்கப்படுவதாகவும் இதற்கு நிலையான பாலம் ஒன்றை அமைத்து தருமாறும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. அண்மை காலமாக கடல் நிலையில் மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் ஏற்பட்டது. அதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற நாடுகளில் இருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. குறித்த வீட்டினை பார்வையிடுவதற்கு பல மக்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.